வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில முக்கிய பங்குகள் பற்றியான அப்டேட்ட தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ ஒன் பை ஒன்னா நம்ம பார்ப்போம். அதில நம்ம முதலாவதா பார்க்கக்கூடியது டாடா கெமிக்கலோட ரிசல்ட் தான். நேத்து டாடா கெமிக்கலோட ரிசல்ட் வந்திருந்தது. ஸோ இந்த குவார்ட்டர்ல ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ டாடா கெமிக்கல் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர்ல இவங்களுடைய ப்ராஃபிட் ஒரு 68% வந்து ரைஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஃப்ளாட்டா இருக்கு. மார்ஜின் பார்க்கும்போது இம்ப்ரூவ் ஆயிருக்கு. 17.5% இந்த குவார்ட்டர்ல இருந்திருக்கு. இது போன குவார்ட்டர்ல, அதாவது போன வருஷம் இதே குவார்ட்டர்ல 15.1% இருக்கு. சரி, இதெல்லாம் ஓகே. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த சோடா ஆஷ்க்கான டிமாண்ட் குளோபல் மார்க்கெட்ல ஏதாச்சும் இம்ப்ரூவ் ஆயிருக்கான்னு பார்த்தா, இன்ன வரைக்குமே இந்த சோடா ஆஷ்க்கான ஒரு டிமாண்ட் வந்து இல்ல. ஏன்னா ஓவர் சப்ளை இன்னுமே குளோபலா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதனால எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த சோடா ஆஷ்ல ஏற்படல. ஸோ அதே மாரி சோடா ஆஷ்க்கான பிரைஸும் பார்த்தீங்கன்னா உயரவில்லை அப்படிங்கிறது தான் இந்த ரிப்போர்ட் மூலியமா நமக்கு தெரிய வருது. பட் இருந்தாலும் நம்பர்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. வெறும் டாடா கெமிக்கல்ஸ் மட்டும் இல்ல. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த கெமிக்கல் கம்பெனிஸோட ரிசல்ட்டை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நம்ம பெருசா டிஸ்கஸ் பண்ணல. பட் கெமிக்கல் கம்பெனிஸோட ரிசல்ட் எல்லாம் ஒரு நல்ல ரெக்கவரான ஒரு ரிசல்ட்டாக தான் இருந்தது. எஸ்ஆர்எஃபோட ரிசல்ட் நல்லா இருந்தது. ஸோ ரெக்கவர் வந்து கொடுத்துருந்தது. அதே மாதிரி மற்ற கெமிக்கல் கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு பீக்கில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு எஸ்ஆர்எஃப் எடுத்துக்கலாம், நல்ல ஒரு பீக். யூபிஎல் எடுத்துக்கலாம், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. சாரதா கார்ப்போட ரிசல்ட் வந்திருந்தது. அதோட ரிசல்ட்டும் ஒரு 10% க்ரோவான ஒரு ரிசல்ட்டாக தான் வந்து போஸ்ட் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா கெமிக்கல் கம்பெனிஸும் நல்ல நம்பர்ஸாக போஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாமே கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக தான் இருக்கிறது தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அதனால நம்ம கெமிக்கல் பக்கம் பெரிய அளவுக்கு நம்மளுடைய பார்வையை வைக்க வேண்டாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐடிசி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஐடிசி கிட்ட இருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, ஐடிசி இதுக்கு முன்னாடி ஹோட்டல் பங்கை பார்த்தீங்கன்னா டீமர்ஜ் பண்ணி நமக்கு தனியாக கொடுத்தாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடந்து முடிஞ்சது. ஸோ டீமர்ஜ் பண்ணி கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா ITC hotel தொடர்ந்து வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. ஒரு 160 ரூபா கிட்ட இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அங்கேருந்து அது ஒரு 250 ரூபா வரைக்கான ஒரு ஏற்றத்தெல்லாம் கொடுத்தது. இப்போது ஸோ இவர்கிட்ட இந்த ஐடிசியோட சேர்மன் கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, ஸோ இப்போ ஐடிசி ஹோட்டலை நீங்கள் டீமர்ஜ் பண்ண மாதிரி உங்களுடைய ஐடிசியில் இன்ஃபோடெக் இருக்குது, அதை வந்து நீங்கள் டீமர்ஜ் பண்ணுவீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் அந்த மாதிரி வேல்யூ அன்லாக்கிங் பண்ணணும் அப்படிங்கிறத தான் விரும்புகிறோம். பட் அதற்கான ஒரு நேரம் வரும்போது டெஃபினட்டாக நாங்கள் ஐடிசி இன்ஃபோடெக்கையும் வந்து டீமர்ஜ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 40 கண்ட்ரீஸ்க்கு வந்து இந்த ITC Infotech வந்து சேவைகளை வந்து வழங்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ இதை டீமர்ஜ் பண்ணுறது மூலியமாக ஸோ இன்னும் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனை வந்து இந்த ITC Infotech அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் இந்த சிஇஓ வந்து சொல்லியிருக்காரு. அது போக ஸோ இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கரெக்டான ஒரு தருணம் வரும்போது ஐடிசி இன்ஃபோடெக்கையும் நாங்கள் டீமர்ஜ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. பட் என்னைக்கு இது டீமர்ஜர் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாத ஒரு விஷயம் தான். எப்படியும் இன்னும் சில வருடங்கள் கூட ஆகலாம், இல்லை சீக்கிரமாக கூட நடந்தாலும் நடக்கலாம். என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணிகிட்டே வருவோம். அடுத்தது பெட்ரோநெட் எல்என்ஜியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பெட்ரோநெட் எல்என்ஜியோட நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. 25% வந்து அவங்களுடைய லாபம் வந்து சரிவடைஞ்சிருக்கு. இந்த குவார்ட்டரில் ஒரு 6355 கோடி பார்த்தீங்கன்னா எல்என்ஜி புது எல்என்ஜி டெர்மினல் வந்து ஒடிஷாவில் போட போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்காக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதாவும் பெட்ரோநெட் எல்என்ஜி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த ரிசல்ட்டை நம்ம நம்பர்ஸை வந்து ஸ்க்ரீனரில் வந்து பார்த்துருவோம், கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்கும். ஸோ இவங்க ரொம்ப வந்து ஒரு அண்டர் வேல்யூட் ஸ்டாக்காக வந்து தெரியும். பல நண்பர்கள் இதுக்கு முன்னாடி கேட்கவும் செஞ்சுருக்காங்க இந்த பெட்ரோநெட் எல்என்ஜியை. ஸோ வெறும் 842 கோடி தான் இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ பார்க்கும்போதும் இயர் ஆன் இயர்லேயும் டிக்ளைன் ஆயிருக்கு, குவார்டர் ஆன் குவார்ட்டர்லேயும் டிக்ளைன் ஆயிருக்கு. மார்ஜின் பார்க்கும்போதும் இந்த குவார்ட்டரில் சரிவடைஞ்சிருக்கு. என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, பவர் ஜெனரேஷன் வந்து குறைஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த எல்என்ஜியை பேஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பவரோட ஜெனரேஷன் குறைஞ்ச ஒரு காரணத்தினால இந்த குவார்ட்டரில் எங்களுக்கு சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்ட்டு பெட்ரோநெட் எல்என்ஜி தரப்புல இருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ பெட்ரோகெமிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம், அதே மாதிரி இந்த ரீகாசிஃபிகேஷன் பண்ண போகிறோம். ஸோ இப்போ புது டெர்மினல் வந்து நாங்கள் பண்ண போகிறோங்கிற சில அப்டேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோநெட் எல்என்ஜி கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இந்த பெட்ரோநெட் எல்என்ஜி 200க்கு கீழே நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இதுக்கு முன்னாடி வந்து உருவாக்கி கொடுத்தது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு பிளேஸ் டிவிடெண்ட்டுக்காக இருக்கட்டும், ரிஸ்க் வைஸ் பார்க்கும்போதும் சரி, அது ஒரு நல்ல ப்ரைஸாக இருக்குது. ஸோ இப்போது அப்போ வாங்கியாச்சு சரி. அடுத்தது புது ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ இருக்கா? ஏன்னா நல்ல ஒரு அண்டர் வேல்யூட் ஸ்டாக்காக இருக்குது, வெறும் 12 PE தான் இருக்குது. நமக்கு இப்போ வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி பலருக்கும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் பெட்ரோநெட் எல்என்ஜியை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஒரு அக்யூமுலேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 250க்கு கீழே ஒரு நல்ல வாய்ப்பாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ இப்போ கரண்ட்டாக ஒரு 300 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட உச்சக்கட்ட பீக் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 380 ரூபா வரைக்கான ஒரு ஏற்றத்தெல்லாம் வந்து கொடுத்துருக்கு. ஸோ 380லேருந்து இப்போ 300 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேபி ஒரு 250 அப்படிங்கிற ஒரு ரேஞ்ச் வந்தது இல்லை அதுக்கு கீழே போகும்போது நம்ம ஜாலியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம் லாங் டேர்முக்கு. பட் ஒன்று முடிவு பண்ணிக்கணும், ஒன்று மனசில் வச்சுக்கணும். என்னென்னா, ஸோ இந்த ஸ்டாக்கெல்லாம் படுத்து கிடந்ததுன்னா படுத்து பல வருடங்களுக்கு கிடக்கும், தாங்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த மாதிரி டைமில் நம்மளால் தாங்க முடியறதுக்கான ஒரே ஒரு ரீசன் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் தான் ஒரே ஒரு ஆறுதலாக இருக்கும். ஸோ அந்த டிவிடெண்ட் ரிட்டர்ன் நமக்கு நல்ல ரிட்டர்னாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம லோ ப்ரைஸில் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ 250க்கு கீழே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பெட்ரோநெட் எல்என்ஜியை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் ஆகும். ஸோ தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க இந்த பங்கை. அடுத்தது குட்டியார் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. குட்டியார் டயர் கிட்ட இருந்து. ஸோ இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய இந்த டிராக்டருக்கான அந்த ஃபார்ம் டயர் பிஸ்னஸை வந்து விற்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யார் வாங்க போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் எல்லாம் நமக்கு வரல. பட் இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த ஃபார்ம் டயர் பிஸ்னஸை வந்து கம்ப்ளீட்டாக சேல் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த நிறுவனம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெரிய ஒரு ப்ராஃபிட்டபிள் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக பார்த்தா இல்லை. ஸோ நம்ம நாட்டில் ஒரு நார்மல் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டு டயர் கம்பெனிஸ் தான் இங்கே டொமஸ்டிக்கில் ஒரு சிறப்பான பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணுறாங்க. MRF, Balkrishna, CEAT போன்ற நிறுவனங்கள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை நம்ம நாட்டில் வந்து கொடுத்துட்ருக்கு. பட் இது வேற யார் கைக்காச்சும் போகுமாங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் டாக்டர் ரெட்டி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சப்சிடரியில் ஒரு 550 கோடி வரைக்கும் முதலீடு பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தா ரஷ்யன் சப்சிடரிக்கு வந்து பணம் தேவைப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இவங்க ஒரு 550 கோடி கிட்ட உள்ள வந்து பணத்தை இறக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ரஷ்யாவில் இருக்கக்கூடிய டாக்டர் ரெட்டி சப்சிடரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு, அதாவது போன FY25ல ஒரு 2300 கோடி கிட்ட வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்கிறதாவும் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு கேபிட்டல் இன்ஃபியூஷன் பேரண்ட் கம்பெனியான டாக்டர் ரெட்டி கிட்ட இருந்து இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா குளோபலாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு கம்பெனிஸும். ஸோ வெறும் அமெரிக்கா மட்டும் இல்லாமல் யூரோப், ஆஃப்ரிக்கா, அதுக்கப்புறம் மற்ற லாட்டின் அமெரிக்கா, ஸோ ரஷ்யா போன்ற நாடுகளையும் கான்சென்ட்ரேட் பண்ணுறது ரொம்பவே நல்ல விஷயம். ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ஒரு இம்பேக்ட் நடந்ததுன்னா இங்கே இல்லைனாலும் அந்த ஒரு ரெவன்யூ இந்த நிறுவனங்களை காப்பாற்றும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தது தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்கோட ரிசல்ட் நேற்று வந்திருந்தது. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு க்ரோத்தை கொடுத்துருந்தாங்க. ஒரு 6% பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 305 கோடி ப்ராஃபிட்டாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது இவங்களுடைய அசட் குவாலிட்டி பார்க்கும்போதும் லைட்டாக வந்து இம்ப்ரூவ் தான் ஆயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டராக இருக்கட்டும், இயர் ஆன் இயராக இருக்கட்டும், ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போதும் அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பட் ப்ராஃபிட் ஒரு ஃப்ளாட்டான ஒரு நம்பராக தான் இந்த தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்குக்கு இருக்குது. ஸோ இதுவும் ஒரு 400க்கு கீழே போச்சுன்னா வேணால் நம்ம ட்ரை பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். இப்போ ஒரு 455 கிட்ட இருக்குது. ஸோ வங்கி பங்குகள் இன்னும் சில மாதங்களுக்கு பெருசாக பெரிய ஒரு மொமெண்டமை கொடுத்துறாது அப்படின்னா நான் வந்து ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். மேபி கொடுத்தாலும் கொடுக்கலாம், பட் கொடுக்காது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ கீழே வந்தது, ஒரு 400க்கு கீழே வந்ததுன்னா அப்போ வந்து நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து இந்த இடத்துல எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. பட் வருமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். வந்ததுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அடுத்தது லாரஸ் லேப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ லாரஸ் லேப் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஒரு இந்த KRKA அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட சேர்ந்து ஒரு ஜாயின்ட் வெஞ்சரை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இதில் 45 கோடி லாரஸ் லேப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் 49% ஸ்டேக்கை பார்த்தீங்கன்னா இந்த லாரஸ் லேபும் மிச்சம் இருக்கக்கூடிய 51% ஸ்டேக்கை KRKAவும் வந்து ஓன் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலிமா ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டை கிரியேட் பண்ணுறாங்க.
டொமஸ்டிக்காக இருக்கட்டும், டொமஸ்டிக் ஃபார்மா கம்பெனிஸ் அண்ட் இந்த இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ்க்கு மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்க போகிறதாகவும் ஒரு அப்டேட்டை லாரஸ் லேப் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸை வந்து இப்போ லாரஸ் லேப் பெரிய அளவுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு ஒரு வெற்றி கிடைக்குதுன்ட்டு. பட் ஸ்டில் இந்த லாரஸ் லேப் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீக்கில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபார்மா பங்காக வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அரௌண்ட் ஒரு 90 பி கிட்ட இந்த ஸ்டாக் இருக்குது. இங்கே பாருங்க, பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ ஒரு பீக்கில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்ட்டு. ரொம்பவே வந்து டேஞ்சரான ஒரு சைன் தான் இந்த லாரஸ் லேப் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியுது. இந்த குவார்ட்டரில் பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸ், இயர் ஆன் இயரில் மிகப்பெரிய ஒரு ப்ராஃபிட்டாக இருந்தாலும் போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது லாபம் சரிவடைஞ்சு தான் வந்து இருக்கு. ஆனால் இந்த கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸை வந்து நம்ம தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கணும். ஸோ ஏதோ ஒரு டைமில் இந்த ஸ்டாக்கில் மேபி வந்து ஒரு இறக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அப்போது இவங்க வந்து மேபி இந்த நோவோ நார்டிஸ்க் போன்ற நிறுவனங்களோட வெயிட் லாஸ் ட்ரக்கை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான ஒரு டீலை இது வின் பண்ணிட்டாங்கன்னா சடனாக இவங்களுடைய ப்ராஃபிட் க்ரோத் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ வந்து நம்ம டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஃபார்மா பங்கை பார்க்கணும்னு நினச்சா ஃப்யூச்சரில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணிகிட்டே போகணுங்கிறது என்னுடைய கருத்து. சடனாக ஒரு டவுன்ஃபால் வரும்போது ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பேஸ் பண்ணி நம்மளால் இந்த பங்குல வந்து முதலீடு பண்ண முடியுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தாரு, ஸோ எப்படி நான் வேல்யூ பையிங் இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அதை பற்றி நம்ம அப்கமிங் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுவோம். மோஸ்ட்டாக நம்ம பல ஸ்டாக்கையும் டிஸ்கஸ் பண்ணும்போது அதை என்னென்ன பார்க்கணும், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறத டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் ஒரே வீடியோ இல்லை ஒரு சில வீடியோஸில் நம்ம சொல்லவே முடியாது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைல் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறுபாடாக இருக்கும். எனக்கு ஒரு இடம் பார்த்தீங்கன்னா வேல்யூ பையிங்காக தெரியும், இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு ஒரு இடம் வேல்யூ பையிங்காக தெரியும். ஸோ இது இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் நான் சொல்கிறது தான் வேல்யூ பையிங் அப்படிங்கிறது இல்லை. ஸோ நீங்களும் அதை வந்து எவாலுவேட் பண்ணலாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இன்றைக்கி ஈவினிங் சில பங்குகளோட ரிசல்ட் இருக்குது, IDFC, Kotak போன்ற பங்குகளோட ரிசல்ட் இருக்குது. சிறப்பாக இருக்க போகிறதில்ல, பட் இருந்தாலும் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை ஈவினிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.